Tata Indica கேட்ட கஸ்டமருக்காக ரெண்டாவது வீடியோ சார். காலையில் ஷாப் வீடியோ போட்டிருப்போம். இதை பாருங்கள். Tata Indica ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், செகண்ட் ஓனர் சார். வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. சென்னை தாம்பரம் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. கிலோமீட்டர் கூட கம்மியாக தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும், லெதர் சீட் கவர் வந்துடும், டயர் பாயிண்ட் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு தெளிவான வண்டி சார். டாடா இண்டிகா பொறுத்த வரைக்கும் நிறைய கஸ்டமர் கேட்குறாங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கிறதுலாம் மாடல் வண்டி தான் சார் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு, பதினஞ்சு அந்த வேரியண்ட்லாம் இருக்குது. இந்த வண்டி ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கேட்குறாங்க. நேரில் வாங்க, ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். அபி கார்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபிக்ஸடாக சில வண்டிகள்லாம் கொடுப்போம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து சின்னதாக ஒரு நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். இண்டிகா பொறுத்த வரைக்கும் இருபது டு இருபத்தி ரெண்டு மைலேஜ் கொடுக்கும் சார். அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். அதே மாதிரி Fiat Punto Quadrajet engine வந்துடும் சார். இந்த வண்டி அவைலபிளாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க சார். இந்த வண்டி அவைலபிளாக தான் இருக்குது. நேரில் வாங்க, நீங்கள் செக் பண்ணி பார்த்து எந்த வண்டி வேணுமோ எடுத்துக்கலாம்.